ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி ஆச்சான் சம்பத்குமார் ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்வங்கி குலோத்தம்ச கிருஷ்ணசுத குரோசூதம் பல்குணே ஆருத்ராஜாதம் சம்பத்ச குரும் பஜே. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாத்திரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா இவ தேஸ்தனயா விபூதிः சர்வமிதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ய மகதாஹயபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். பக்தாமிருதம் விஸ்வஜனானமோதனம் சர்வாததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சகசிரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யஹம். திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்னும் தென்குருகூரென்னும் மருவினியவன் பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தார் எல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலே எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து ஏந்த பெரும் கீர்த்தி ராமானுசமுனிதன் வாய்ந்த மலர் பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தெரிக்கும் பேராத உள்ளம் பெற வான்திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல் ஆன தமிழ் மறைகள் ஆயிரமும் இன்ன முதல் தாய் சடகோபன் மைம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன் மிக்க இறை நிலையும் மெய்யாமுயர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் மோதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல் தெல்லாரும் ஞான திருக்குருகைப் பிரான் பிள்ளான் எதிராசர் பேரருளால் உள்ளாரும் அன்புடனே மாறன் மறைப்பொருளை அன்னுரைத்தது.
இன்பமிகு 6000. தன் சீரை ஞானியர்கள் தாம் புகழும் வேதாந்தி நஞ்சீயர் தாம் பட்டர் நல்லருளால் எஞ்சாத ஆர்வமுடன் மாறன் மறைப்பொருளை ஆய்ந்துரைத்தது ஏறெண்பதினாயிரம். நம்பிள்ளை தம்முடைய நல்லருளாலே வீடா பின் பெரியவாச்சான் பிள்ளை அதனால் என்ப பத்தி மாறன் மறைப்பொருளைச் சொன்னது 24,000. தெல்லியதா நம் பிள்ளை செப்பு நரி தன்னை வள்ளல் வடக்கு திருவீதி பிள்ளை இந்த நாடறிய மாறன் மறைப்பொருளை நன்குரைத்தது ஈடு 36,000. அன்போடு அழகிய மணவாளச்சீயர் பின்போரும் கத்தறிந்து பேசுகைக்கா தம் பெரிய போதமுடன் மாறன் மறையின் பொருளுரைத்தது ஏதமிழ் 12,000. ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நள்ளிருளாய் நீரெல்லாம் தேறி ஓர் நீளிரவாய் நீண்டதால் பாரெல்லாம் உண்ட நம் பாம்பனையான் வாரானால் ஆரெல்லே வல்வினையேன் ஆவி காப்பாரினியே. ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நள்ளிருளாய் நீரெல்லாம் தேறி ஓர் நீளிரவாய் நீண்டதால் பாரெல்லாம் உண்ட நம் பாம்பனையான் வாரானால் ஆரெல்லே வல்வினையேன் ஆவி காப்பாரினியே. ஆவி காப்பாரினியார் ஆழ்கடல் மண்வின் மூடி மாவிகாரமாய் ஓர் வள்ளிரவாய் நீண்டதால் காவிசேர் வண்ணன் என் கண்ணனும் வாரானால் பாவியேன் நெஞ்சமே நீயும் பாங்கல்லையே. நீயும் பாங்கல்லை கான் நெஞ்சமே நீளிரவும் ஓயும் பொழுதினி ஊழியாய் நீண்டதால் காயும் கடுஞ்சிலை என் காக்குற்றன் வாரானால் மாயும் பகையறியேன் வல்வினையேன் பெண் பிறந்தே. பெண் பிறந்தாரெய்தும் பெரும் துயர் காண்கிலேன் என்று ஒன் சுடரோன் வாராதொழித்தான். இம்மண்ணளந்த கண் பெரிய செவ்வாய் என் காரேறு வாரானால் என் பெரிய சிந்தை நோய் தீர்ப்பாரார் என்னையே. ஆரென்னை ஆராய்வார் அன்னையரும் தோழியரும் நீரென்ன என்னாதே நீளிரவும் துஞ்சிவரால் காரண்ணமே நீ நம் கண்ணனும் வாரானால் பேரென்னை மாயாதால் வல்வினையேன் பின் என்ன.
பின்னின்ன காதல் நோய் நெஞ்சம் பெரிதடுமால் முன்னின் நீராவு ஊழி கண்புதைய மூடித்தால் மண்ணின்ன சக்கரத்து எம்மாயவனும் வாரானால் என்னென்ன நீளாவி காப்பாரார் இவ்விடத்தே. காப்பாரார் இவ்விடத்து கங்கிருள் என்னும் துளியாய் சேட்பாலது ஊழியாய் செல்கின்ற கங்குல்வாய் தூப்பாலவன் சங்கு சக்கரத்தன் தோன்னானால் தீப்பால வல்வினையேன் தெய்வங்காலன் செய்கேனோ. தெய்வங்காலன் செய்கேன் ஓரிரவு ஏழூழியாய் மெய் வந்து நின்னு எனதாவி மெலிவிக்கும் கைவந்த சக்கரத்து என் கண்ணனும் வாரானால் தை வந்த தன் தென்னல் வெஞ்சுடரில் தானடுமே. வெஞ்சுடரில் தானடுமால் வீங்கிருள் என்னும் துளியாய் அஞ்சுடர வெய்யோன் அணிநடுந்தேர் சொன்னாதால் செஞ்சுடர் தாமரை கண் செல்வனும் வாரானால் நெஞ்சிடர் தீர்ப்பாரினியார் நின்னுருகுகின்னேனே. நின்னுருகுகின்னேனே போல நெடுவானம் சென்னுருகினும் துளியாய்ச் செல்கின்ற கங்குல்வாய் அன்னொரு கால் வையம் அளந்த பிரான் வாரானென்னு அன்னொரு கால் சொல்லாது உலகோ உறங்குமே. உறங்குவான் போல் யோகு செய்த பெருமானை சிறந்த பொழில் சூழ் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறம் கிளர்ந்த அந்தாதி ஆயிரத்துள்ளிப்பத்தால் இறந்து போய் வைகுந்தம் சேராவாரெங்கனேயோ. உறங்குவான் போல் யோகு செய்த பெருமானை சிறந்த பொழில் சூழ் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறம் கிளர்ந்த அந்தாதி ஆயிரத்துள்ளிப்பத்தால் இறந்து போய் வைகுந்தம் சேராவாரெங்கனேயோ. ஆழ்வார் திருவடிகளே சரணம். எங்கனேயோ அன்னை மீர்கால் என்னை முனிவது நீர் நங்கள் கோலத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாயொன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. எங்கனேயோ அன்னை மீர்கால் என்னை முனிவது நீர் நங்கள் கோலத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாயொன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. என் நெஞ்சினால் நோக்கிக் காணீர் என்னை முனியாது தென்னன் சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் மின்னு நூலும் குண்டலமும் மார்பில் திருமருவும் மன்னு பூணும் நான்கு தோளும் வந்தெங்கும் நின்னிடுமே. நின்னிடும் திசைக்கும் நையுமென்னு அன்னையரும் முனிதிர். உன்னமாட திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் வெண்ணி வில்லும் தண்டும் வாளும் சக்கரமும் சங்கமும் நின்னு தோன்றி கண்ணுள் நீங்கா நெஞ்சுள்ளும் நீங்காவே. நீங்க நில்லா கண்ண நீர்கள் என்ன அன்னையரும் முனிதிர். தேன்கொள் சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் பூந்தன் மாலை தன் துழாயும் பொன்முடியும் வடிவும் பாங்கு தோணும் பெட்டும் நானும் பாவியேன் பக்கத்தவே. பக்கம் நோக்கி நிற்கும் நையுமென்னு அன்னையரும் முனிதிர். தக்க கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் தொக்க சோதி தொண்டை வாயும் நீண்ட புருவங்களும் தக்க தாமரை கண்ணும் பாவியேன் ஆவியின் மேலனவே. மேலும் வன் பழினங்குடிக்கிவளென்னு அன்னை காண கொடால் சோலை சூழ் தன் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் கோலநீள் கொடி மூக்கும் தாமரை கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோளும் என் நெஞ்சும் நிறைந்தனவே. நிறைந்தவன் பழினங்குடிக்கிவளென்னு அன்னை காண கொடால் சிறந்த கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் நிறைந்த சோதி வெள்ளம் சூழ்ந்த நீண்ட பொன்மேனியொடும் நிறைந்து என்னுள்ளே நின்னொழிந்தான் நேமியங் கையுளதே. கையுள் நன்முகம் வைக்கும் நெய்யுமென்னு அந்நேரம் முனிதிர். மைக்குள் மாட திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் செய்ய தாமரை கண்ணும் மல்குளும் சித்திரையும் வடிவும் மொய்ய நீள் குழல் தாழ்ந்த தோள்களும் பாவியேன் முன்னிற்குமே. முன்னின்னா என்ன தோழிமார்களும் அன்னையரும் முனிதிர். மன்னு மாட திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் சென்னி நீள் முடியாதியாய உழப்பில் அணி களத்தன் கண்ணல் பாலமுதாகி வந்து என் நெஞ்சம் கழியானே. கழியமிக்கதோர் காதலல் இவளென்னு அன்னை காண கொடால் வழுவில் கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் குழுமித்தேவர் குழாங்கள் கைத்தொழச் சோதி வெள்ளத்தினுள்ளே எழுவதோருரு என் நெஞ்சுள் எழும் ஆர்க்கும் அறிவரிதே. அறிவறிய பிரானை ஆழியங்கையனையே அலத்தி நரிய நன்மலர் நாடி நன்குருகூர்ச் சடகோபன் சொன்ன குறிக்கோள் ஆயிரத்துள் இவை பத்தும் திருக்குறுங்குடி அதன் மேல் அரிய கத்து வல்லார் வைட்டனவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே. அறிவறிய பிரானை ஆழியங்கையனையே அலத்தி நல் மலர் நாடி நன்குருகூர் சடகோபன் சொன்ன குறிக்கோள் ஆயிரத்துள் இவை பத்தும் திருக்குறுங்குடியதன் மேல் அரிய கத்து வல்லார் வைட்டனவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும், கடல் ஞாலம் மாவேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கீண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலத்தீசன் வந்தேறக்கொலோ. கடல் ஞாலத்தீர்க்கு இவையன் சொல்லுகேன். கடல் ஞாலத்தென் மகள் கற்கின்னவே. கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும், கடல் ஞாலம் மாவேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கீண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலத்தீசன் வந்தேறக்கொலோ. கடல் ஞாலத்தீர்க்கு இவையன் சொல்லுகேன். கடல் ஞாலத்தென் மகள் கற்கின்னவே. கற்கும் கல்விக்கு எல்லை இலனே என்னும், கற்கும் கல்வியாவேனும் யானே என்னும், கற்கும் கல்வி செய்வேனும் யானே என்னும், கற்கும் கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும், கற்கும் கல்வி சாரமும் யானே என்னும், கற்கும் கல்விநாதன் வந்தேறக்கொலோ. கற்கும் கல்வியிற்கு இவையன் சொல்லுகேன். கற்கும் கல்வி என் மகள் காண்கின்னவே. காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்னும், காண்கின்ற விசும்பெல்லாம் யானே என்னும், காண்கின்ற வெண்தீயெல்லாம் யானே என்னும், காண்கின்ற இக்காத்தெல்லாம் யானே என்னும், காண்கின்ற கடலெல்லாம் யானே என்னும், காண்கின்ற கடல் வண்ணன் நேரக்கொலோ. காண்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். காண்கின்ற என் காரிகை செய்கின்னவே. செய்கின்ற கிதியெல்லாம் யானே என்னும், செய்வான் இன்னனகளும் யானே என்னும், செய்து முன் நிறந்தவும் யானே என்னும், செய்கை பயனுண்பேனும் யானே என்னும், செய்வார்களைச் செய்வேனும் யானே என்னும், செய்ய கமலக்கண்ணன் நேரக்கொலோ. செய்ய உலகத்தீர்க்கு இவையன் சொல்லுகேன். செய்ய கனிவாயிலமான் திறத்தே திறம்பாமல் மண் காக்கின்றேன் யானே என்னும், திறம்பாமல் மலை எடுத்தேனே என்னும், திறம்பாமல் அசுரரை கொன்னேனே என்னும், திறம் காட்டி அன்னை வரை காத்தேனே என்னும், திறம்பாமல் கடல் கடைந்தேனே என்னும், திறம்பாத கடல் வண்ணன் நேரக்கொலோ. திறம்பாத உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். திறம்பாத என் திருமகள் எய்தினவே. இனவை மலை ஏந்தினேன் யானே என்னும், இனவேறுகள் செத்தேனும் யானே என்னும் இனவான் கண்ணு வைத்தேனும் யானே என்னும் இனவானிரை காத்தேனும் யானே என்னும் இனவாயர் தலைவனும் யானே என்னும் இனத்தேவர் தலைவன் வந்தேறக்கொலோ. இனவேர் கண்ணல்லீர்க்கு இவையன் சொல்லுகேன் இனவேர் கண்ணி என் மகள் உத்தனவே. உத்தார்கள் எனக்கில்லை யாரும் என்னும் உத்தார்கள் எனக்கு எல்லாரும் என்னும் உத்தார்களைச் செய்வேனும் யானே என்னும் உத்தார்களை அழிப்பேனும் யானே என்னும் உத்தார்களுக்குத்தேனும் யானே என்னும் உத்தாரிலிமாயன் வந்தேறக்கொலோ. உத்தீர்கட்கு என் சொல்லிச் சொல்லுகேன் யான் உத்து என்னுடைய பேரை உரைக்கின்னவே. உரைக்கின்ன முக்கட்பிரான் யானே என்னும் உரைக்கின்ன திசைமுகன் யானே என்னும் உரைக்கின்ன அமரரும் யானே என்னும் உரைக்கின்ன அமரர் கோன் யானே என்னும் உரைக்கின்ன முனிவரும் யானே என்னும் உரைக்கின்ன முகில்வண்ணன் ஏறக்கொலோ. உரைக்கின்ன உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் உரைக்கின்ன என் கோமள ஒன் கொடிக்கே. கொடிய விடை யாதும் இளனே என்னும் கொடிய வினை யாவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை சத்தேனே என்னும் கொடிய புல்லுடையவன் நேரக்கொலோ. கொடிய உலகத்தீர்க்கு இவையன் சொல்லுகேன் கொடியேன் கொடியன் மகள் கோலங்களே. கோலம் கொல் ஸ்வர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலம் திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலம் கொல் உயிர்களும் யானே என்னும் கோலம் கொல் தனி முதல் யானே என்னும் கோலம் கொல் முகில் வண்ணன் நேரக்கொலோ. கோலம் கொல் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கோலம் திகழ் கோதை என் கூந்தலுக்கே. கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குளவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதி வளநாடன் மண்ணு குருகூர் சடகோபன் குத்தேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தும் வல்லார் உலகிலே எந்த பெருஞ்செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோத்தார்களே. கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குடவாயர் குழந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதி வளநாடன் மண்ணு குருகூர் சடகோபன் குத்தேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தும் வல்லார் உலகிலே எந்த பெருஞ்செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோத்தார்களே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டொன்னும் ஆத்த கிற்கின்னிலேன் அரவினனை அம்மானே. சேத்து தாமரை சென்னலூடு மலர் சிரிவர மங்கள நகர் வீத்திருந்து எந்தாய் உனக்கு மிகை அல்லேன் அங்கே. நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டொன்னும் ஆத்த கிற்கின்னிலேன் அரவினனை அம்மானே. சேத்து தாமரை சென்னலூடு மலர் சிரிவர மங்கள நகர் வீத்திருந்து எந்தாய் உனக்கு மிகை அல்லேன் அங்கே. அங்குத்தேன் அல்லேன் இங்குத்தேன் அல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குத்தேனும் அல்லேன் இலங்கை செத்த அம்மானே. திங்கள் சேர் மணிமாட நீடு சிரிவர மங்கள நகருரை சங்கு சக்கரத்தாய் தமியேனு கருளாயே. கருளப்புட்கொடி சக்கரப்படை வானநாடேன் கார்முகில் வண்ணா பொருளல்லாத என்னை பொருளாக்கி அடிமை கொண்டாய். தெருள்கொள் நான் மறை வல்லவர் பலர்வாழ் பலர்வாழ் சிரிவர மங்கள நகர்க்கு அருள் செய்தாங்கிருந்தாய் அடியேன் ஒரு கைமாறே. மாறு சேர்ப்படை நூத்துவர் மங்க ஓரைவர்க்காய் என்ன மாயப்போர் பண்ணி நீரு செய்த எந்தாய் நிலம் கீண்ட அம்மானே. தேரு ஞானத்தர் வேத வேள்வியரா சிரிவர மங்கள நகர் ஏறி வீத்திருந்தாய் உன்னை எங்கெய்த கூவுவனே. எய்த கூவுதல் ஆவதே எனக்கு எவ்வத்தெவ்வ துலாயுமாய் நின்று கைத்தவங்கள் செய்யும் கருமேனி அம்மானே. செய்த வேள்வியர் வையத்தே வரரா சிரிவர மங்கள நகர் கைத்தொழ இருந்தாய் அது நானும் கண்டேனே. ஏனமாய் நிலம் கீண்ட என்னப்பனே கண்ணா என்னுமென்னை ஆளுடை வானநாயகனே மணிமாணிக்கச் சுடரே. தேனமாம் பொழில் தன் சிரிவர மங்களத்தகர் கைத்தொழ உரை வானமாமலையே வடியேன் அடியேன் தொழ வந்தருளே. ஏனமாய் நிலங்கீண்ட என்னப்பனே கண்ணா என்னுமென்னை ஆளுடை வானநாயகனே மணிமாணிக்கச் சுடரே. தேனமாம் பொழில் தன் சிரிவர மங்களத்தகர் கைத்தொழ உரை வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே. வந்தருளி என் நெஞ்சிடம் கொண்ட வானவர் கொழுந்தே உலகுக்கோர் முந்தை தாய் தந்தையே.
முழுஏருலகம் உண்டாய் செந்தொழிலவர் வேத வேள்வியராச் சிறிவர மங்கள நகர் அந்தமில் புகழாய் அடியேனை அகத்தேலே. அகத்தணி வைத்த மாயவல்லைம் புலன்கள் ஆமவை நன்கறிந்தனன் அகத்து என்னையும் நீ அருட்சேர்த்தல் வீழ்த்தி கண்டாய் பகற்கதிர் மணிமாட நீடு சிறிவரமங்கை வாணனே என்னும் புகழ்கரிய எந்தாய் புல்லின் வாய் பிளந்தானே. புல்லின் வாய் பிளந்தாய் மருதிடை போயினாய் எருதே அடர்த்த என் கள்ளமாயவனே கரிமாணிக்கச் சுடரே தெல்லியார் திருநான்மறைகள் வல்லார் மலிதன் சிறிவரமங்கை உள்ளிருந்த எந்தாய் அருளாவியுமாரணக்கே. ஆரணக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய் உனக்கோர் கைமாறு நான் ஒன்னிலேன் எனதாபியும் உனது. சேருகொள் கரும்பும் பெருஞ்சென்னலும் மலிதன் சிறிவரமங்கை நாறு பூந்தன் துழாய் முடியாய் தெய்வநாயகனே. தெய்வநாயகன் நாரணன் திருவிக்கிரமன் அடியிணை மிசை கொய்கொள் பூம்பொழில் சூழ் குருகூர் சடகோபன் செய்த ஆயிரத்துள்ளிவை தன் சிறிவரமங்கை மேய பத்துடன் வைகல் பாடவல்லார் வானோர்க்காராவது. தெய்வநாயகன் நாரணன் திருவிக்கிரமன் அடியிணை மிசை கொய்கொள் பூம்பொழில் சூழ் குருகூர் சடகோபன் செய்த ஆயிரத்துள்ளிவை தன் சிறிவரமங்கை மேய பத்துடன் வைகல் பாடவல்லார் வானோர் காராவமுதே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆராவமுதே அடியேனுடலம் நின் பாலன்பாயே நீராயலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானே. ஆராவமுதே அடியேனுடலம் நின் பாலன்பாயே நீராயலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானே. எம்மானே என் வெள்ளை மூர்த்தி என்னை ஆழ்வானே எம்மா உருவம் வேண்டுமாத்தால் ஆவாய் எழிலேரே. செம்மா கமலம் செழுநீர் திசை கண் மலரும் செழுநீர் மிசை கண் மலரும் திருக்குடந்தை அம்மா மலர் கண் மலர்க்கின்னானே என்னான் செய்கேனே.
என்னான் செய்கேன் யாரே கலைக்கண் என்னை என் செய்கின்றாய் உன்னாரல்லால் யாவராலும் ஒன்னும் குறைவேண்டேன். கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அருவானால் சென்னால் என்னால் என்னால் உனதால் பிடித்தே செலக்கானே. செலக்கான் கிற்பார் காணுமளவும் செல்லும் கீர்த்தியாய் உலப்பில்லானே. எல்லா உலகும் உடைய ஒரு மூர்த்தி நலத்தால் மிக்கார் குடந்தை கிடந்தாய் உன்னை காண்பான் நான் அளப்பாய். ஆகாசத்தை நோக்கி அழுவன் தொழுவனே. அழுவன் தொழுவன் நாடிக் காண்பன் பாடி அளத்துவன் தொழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணிக் கவிழ்ந்திருப்பன். செழுவன் பழனக் குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணா தொழுவனேனை உனத்தால் சேரும் வகையே சூழ் கண்டாய். சூழ் கண்டாய் என் தொல்லை வினையை அறுத்து உன்னடி சேரும் ஊழ் கண்டிருந்து தூரா குழி தூர்த்து எனை நாளகன்னிருப்பன். வாழ்த்தொல் புகழார் குடந்தை கிடந்தாய் வானோர் கோமானே. யாழின் இசையே அமுதே அறிவின் பயனே அரியேரே அரியேரே எண்ணம் பொற்சுடரே செங்கண் கருமுகிலே எரியே பவளக் கொன்னே. நாள் தோலந்தாய் உனதருளே பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே. தரியேனினி உன் சரணம் தந்து என் சன்மம் களையாயே. களைவாய் துன்பம் களையாதொழிவாய் கலைக்கண் மத்திலேன் வளைவாய் நேமிப்படையாய் குடந்தை கிடந்த மாமாயா. தளரா உடலம் எனதாவி சரிந்து போம்போது இளையாதுனத்தால் ஒருங்க பிடித்து போத இசை நீயே இசைவித்தன்னை உன் தாளினை கீழ் இருத்தும் அம்மானே. அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதிப் பெருமூர்த்தி திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே. வாரா வருவாய் வருமென் மாயா மாயாமூர்த்தியாய் ஆராவமுதாய் அடியேனாகி அகமே தித்திப்பாய். தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா. உனக்காட்பட்டும் அடியேன் இன்னம் உழல்வேனோ. வாரா வருவாய் வருமென் மாயா மாயா மூர்த்தியாய் ஆராவமுதாய் அடியேனாகி அகமே சித்திப்பாய். தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா. உனக்காட்பட்டும் அடியேன் இன்னம் உழல்வேனோ. உழலையன் பின் பேய்ச்சி முலையூடு அவளை உயிருண்டான் கழல்கள் அவையே சரணாகக் கொண்ட குருகூர்ச் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் மழலை தீர வல்லார் காமர் மானே நோக்கியர்க்கே. உழலையன் பின் பேய்ச்சி முலையூடு அவளை உயிருண்டான் கழல்கள் அவையே சரணாகக் கொண்ட குருகூர்ச் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் மழலை தீர வல்லார் காமர் மானே நோக்கியர்க்கே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி ஆச்சான் சம்பத்குமார் ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசி.